Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு வந்து வாஸ்துல மிக மிக ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு தான் பார்க்க போறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திசை திரும்பிய மனைகள் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது நன்மையா தீமையா? நிறைய பேர் கேள்விப்படாம இருந்திருப்பீங்க இது சம்மந்தப்பட்ட டாபிக்கை. இது வந்து கிராஸ் டைமென்ஷனல் பிளாட்னு சொல்லுவாங்க, விதிஷா மனைகள் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, அதாவது சப் டைரக்ஷனல் பிளாட்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, நீங்க நார்மலா எப்படி பார்த்திருப்பீங்க, உங்க வீட்டுடைய பிரம்மஸ்தானத்துல சென்டர் பாயிண்ட்ல இருந்து இல்ல வீட்டுடைய இந்த என்ட்ரன்ஸ்ல ஒரு வடக்கு பார்த்த வீடா இருக்குன்னா அந்த வடக்கு மத்தியத்துல நின்று தெருவை நோக்கி டிஜிட்டல் காம்பஸ் அப்படின்ற ஆப் என்பது இருக்கு. உள்ள போய் நீங்க வச்சு ரோட்டை நோக்கி வச்சு பாத்தீங்கன்னா ஒரு டிகிரி காட்டும். மேக்சிமம் வந்து வடக்கு பார்த்தோ இல்ல வந்து கிழக்கு பார்த்தோ தெற்கு மேற்கு பார்த்தோ என்பது காட்டும். சில மனைகள்ல வந்து நான் ரோட்டை பார்த்து அந்த டைமென்ஷன் பார்க்கும்போது வடக்குன்றது மாதிரி காட்டாது, வடகிழக்குன்னு காட்டும். சில நேரத்துல தெற்குன்னு காட்டாது, தென்மேற்குன்னு காட்டும், கிழக்குன்னு காட்டாது, தென்கிழக்குன்னு காட்டும், மேற்குன்னு காட்டாது, வடமேற்குன்னு காட்டும். இது போல அந்த சப் டைரக்ஷன் சொல்லக்கூடிய வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, இந்த வடமேற்கு, இந்த திசைகள்லாம், இந்த உபதிசைகள்லாம் திசைகள் இருக்கக்கூடிய பகுதியில வந்து ஆக்கிரமித்து செய்யக்கூடிய விஷயம்லாம் வந்துடும். அப்ப அதை வந்து பாத்தீங்கன்னா திசை திரும்பிய மனைகள்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. இது நிறைய இடங்கள்ல இருக்கும். நம்ம என்ன நினைச்சிருப்போம், இந்த பகுதின்றது வடமேற்கு அப்படின்ற மாதிரி நினைச்சிருப்போம். சார் வடமேற்கு இந்த பகுதியில வந்து நம்ம செப்டிக் டேங்க் அமைக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிருப்பாங்க. ஆனா இந்த திசை திரும்பிய மனைகள்ல என்ன ஏற்பட்டிருக்குன்னா, இந்த வடமேற்கு அப்படின்ற விஷயங்கள்ல வந்து வடக்கு பகுதியாக திசையே திரும்பிட்டு இருக்கும் ஆட்டோமேட்டிக்கா. இந்த வடமேற்கு வரக்கூடிய பகுதி வடக்கு வந்துடும். நீங்க இந்த இடம் வடமேற்குன்னு நினைச்சுன்னா அந்த பகுதியில போய் நீங்க செப்டிக் டேங்க் அமைச்சிட்டீங்கன்னு வச்சுங்க. அப்ப என்ன, வடக்கு பக்கத்துல செப்டிக் டேங்க் வரக்கூடாது. ஆனா நீங்க வடமேற்கு பகுதின்னு நினைச்சிட்டு செப்டிக் டேங்க் அமைச்சிருவீங்க. அப்ப அங்கதான் பிரச்சனை வரும். நான் நிறைய இடங்களுக்கு வாஸ்து பார்த்து போகும்போது ஒவ்வொரு ஆயிரக்கணக்கான இடங்களுக்கு போய் ஃபர்ஸ்ட் வேலையை வந்து பாத்தீங்கன்னா திசையை நான் செக் பண்ணுவேன். காம்பஸ்ல வச்சு என்ன டைரக்ஷன் காட்டுது செக் பண்ணிட்டு தான் மற்ற வாஸ்துன்றதை நான் வந்து கன்சல்டேஷன் கொடுப்பேன். சில நேரத்துல தவறுகள் இருக்கும், அது அவங்களுக்கு தெரியாம நார்மலா இருக்கக்கூடிய மனைகள் போல வச்சிருப்பாங்க. இல்ல டவுன் பிளானரோட தவறுகள். அவங்க ஒரு மனை அமைக்கிறாங்கன்னா கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த மனைகள் திசைகள்லாம் பார்த்து அமைக்கணும். இது போல தவறு நடக்கும் பட்சத்துல இதே போல ப்ராப்ளம் வரக்கூடிய விஷயங்கள்லாம் வருது. ஏன்னா இதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்போ வந்து வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு இப்படிதான் இருக்கு நார்மலா. இது என்ன ஏற்படும்னா சில நேரத்துல இந்த திசைகள்லாம் டோட்டலா சேஞ்ச் ஆயிடும். இப்போ பொதுவாகவே இப்படி ஒரு விஷயங்கள் இருக்குன்னு வச்சுங்க, இப்படி இருக்கு. இது வந்து வடக்கு பகுதி 45 டிகிரி சொல்லக்கூடியது. இந்த வடகிழக்கு பகுதி 45 டிகிரி, கிழக்கு பகுதி 45, தென்கிழக்கு 45, தெற்கு 45 டிகிரி, தென்மேற்கு 45, மேற்கு 45, வடமேற்கு 45. எத்தனை 45? 1 2 3 4 5 6 7 8 8. 45 8ஆல மல்டிப்ளை பண்ணீங்க, 30 360 டிகிரி வந்துருச்சுங்களா? ஆனா இங்க என்ன ஏற்படும், திசை திரும்பி இருக்கிறதுனால என்ன ஏற்படும்னா இந்த இடத்துல அப்படியே டோட்டலா சேஞ்ச் ஆயிடும். இங்க வந்து 360 டிகிரி வந்துருச்சு. திசை திரும்புறதுனால என்ன ஏற்படும்? இது நார்மலான அமைப்பு. இந்த இடத்துல ஒரு வீடு கட்டணும், முன்னாடி போட்டால அழைச்சிட்டல அந்த இடத்துல வந்து வீடு கட்டும்போது சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும். ஆனா சில நேரத்துல திசை திரும்பி இருக்கக்கூடிய காரணத்தினால என்ன ஏற்பட்டுரும்னா, இதே அமைப்பு தான் இந்த இடத்துல வடகிழக்கு வந்துடும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் 22.5 டிகிரிக்கு மேல போனாலே அது வடகிழக்கு போயிடும். ஓகேங்களா? இப்போ வடகிழக்குடைய அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா 22.5 டிகிரில இருந்து 67.5 டிகிரில வடகிழக்குன்ற மாதிரி வருது. சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50 டிகிரி காட்டுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல இந்த பக்கம் வடகிழக்குன்றது போயிடும், இந்த பக்கம் தென்மேற்கு போயிடும், இந்த பகுதி வந்து தென்கிழக்கு, வடமேற்கு, இது கிழக்கு, இது வடக்கு, இது தெற்கு, இது மேற்கு. இந்த திசைகள் மேற்கு, அதான் கணக்கு, அது பாத்துங்க. இந்த பகுதி ஃபுல்லாவே தெற்கு, இந்த பகுதி ஃபுல்லாவே தென்கிழக்கு, எப்படி இருக்குன்னு வச்சுங்க. இப்ப இந்த இடத்துல எப்படின்னா ஆல்ரெடி 45 45 இருந்துச்சா, இந்த பகுதி வந்து 30 டிகிரியா மாறிடும். இந்த உபதிசைகள்லாம் வந்து வலிமை கூடிடும். 60 டிகிரி, 60 டிகிரி. இதெல்லாம் வந்து 30 30. இந்த கார்னர்ஸ்லாம் இருக்குல்ல, இது 30, இது 30, இது 30. இது வந்துருச்சுன்னா என்ன ஏற்படும்னா 60 வந்து 4 தடவை போடுங்க. 4 60 இருக்குங்களா, 240 வந்துருச்சு. நான் 30 எத்தனை இருக்கு? 4 பகுதிகள் இருக்கு. 120. இது 360 வந்துருச்சு. ஆனா இந்த இடத்துல வந்து வழி அந்த இதுக்கு முன்னாடி போட்டதுல 45 45 ஈக்குவலா இருந்துச்சு. அப்ப சம விகிதத்துல வந்து அந்த ஆற்றல்கள் வந்து மனையில பரவி இருக்கும். இது போன்ற திசை திரும்பிய மனைகள்ல ஒரு பகுதி கூடுதலாகவும் ஒரு பகுதி குறைச்சலாகவும் இருக்கிறதுனால இங்கே 360 வந்துருச்சு. இது போல இடங்களை வீடு கட்டும்போது என்ன ஏற்படும்னா, வீடுன்றது கமர்ஷியல் பர்பஸ் கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா வீடாக அமையும் பட்சத்துல அதிகமான வேலையை வாங்கக்கூடிய மனையாக அது இருக்கும். ஒரு வீடாக இருந்தா என்ன, காலையில வந்து ஒரு 5:30 6 மணிக்கு எழுந்து அதுக்கு 9 மணிக்கு ஆஃபீஸ் போய் ஈவினிங் 5 மணிக்கு வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு 9-10 மணிக்கு படுத்து உறங்குவது நார்மல் ரொட்டீன்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனா இது போன்ற திசை திரும்பிய மனை வேலையை அதிகமா எடுத்துக்கிட்டே இருக்கும், தூக்கமே வராது. அது போல இடங்கள்ல ஏன்னா தெற்கு பக்கம் தலையை வச்சு வடக்கு பார்த்து தூங்குற மாதிரி கணக்காயிடும். ஆனா இந்த இடத்துல தெற்கு பக்கமா தலையை வைப்பாங்க, தென்மேற்கு இந்த பக்கம் தலையை வச்சு இந்த பக்கம் நீட்டுறாங்கன்னா தென்மேற்குல தலையை வச்சு தூங்கக்கூடிய நிலைமை வந்து ஆட்டோமேட்டிக்கா. அப்ப அதிகமா வேலையை வந்து வாங்கக்கூடிய ஒரு மனையாக இருக்கும். 1 மணி 2 மணி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல ஏதாவது லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்ப உடல்நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மனநலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நோய் நொடிகள் எல்லாமே தரக்கூடிய விஷயம் வந்துடும். அதனால இது போன்ற மனைகளை வேணா கமர்ஷியல் பர்பஸ் வேணா பண்ணிக்கலாம். ஏன்னா வேலைகள் அதிகமாக வாங்கக்கூடிய இடம் கமர்ஷியலா இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒன்றும் வளர்ச்சியை தரக்கூடிய விஷயமா இருக்கும். அது வீடாக இருக்கும் பட்சத்துல வீழ்ச்சியை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப அதுதான் ஒரு நாள் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அழைச்சிடுறேன். இப்ப இந்த திசைகள் மாறும்போது நம்ம என்ன ஏற்பட்டும்னா, இங்கேயே அழைச்சிடுறேன், கவனமா பார்த்து தலைவாசல் இந்த விஷயங்கள்லாம் வைக்கணும். இது வந்து வடகிழக்கு, இது வந்து தென்மேற்கு, தென்கிழக்கு, இந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு, தெற்கு, வடமேற்கு, வடக்கு, இது வந்து மேற்கு. இப்ப நம்ம இப்ப இதுதான் ஒரு மனை இருக்குன்னு வச்சுங்க. வாசல் எங்க அமைக்கணும்னா இந்த பகுதியில அமைக்கலாம், இங்க அமைக்கலாம், இங்க அமைக்கலாம். ஓகேங்களா? வடகிழக்குல அமைக்கலாம். ஓகேங்களா? வடக்கு மத்தியன்றது கணக்கு இந்த பகுதியில அமைக்கலாம், இந்த வடகிழக்குல அமைக்கலாம். இப்ப இந்த கிழக்குன்னு பட்சத்துல இந்த கிழக்குன்றது இந்த ரெண்டு பகுதியுமே ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள் தான் என்பது இருக்கும், அதனால பிரச்சனை இல்லை. ஆனா இந்த தென்கிழக்கை வந்து ரெண்டா பிரிச்சுக்கிட்டீங்கன்னா இந்த பகுதி வந்து கெட்ட ஆற்றல்களை தரும், இந்த பகுதி வந்து நல்ல ஆற்றல்கள் என்பது தரக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே போல தெற்கு மத்தியத்துல இந்த ரெண்டு பகுதியுமே அமைச்சிக்கலாம். தென்மேற்குல வந்து தலைவாசல் என்பது அமைக்கவே கூடாது, கவனமாக இருக்கணும். இதே போல மேற்குல வந்து ரெண்டு பகுதியுமே அமைச்சிக்கலாம். சில விதிவிலக்கெல்லாம் இருக்கு ஒன்று ரெண்டுல. இப்போ வடமேற்குன்னு பட்சத்தில் சென்டரா பிரிச்சு இந்த பகுதியில் அமைக்கக்கூடாது, இந்த பகுதியில் என்பது நம்ம வந்து அமைச்சிக்கலாம். இது போல தலைவாசல் வந்து கவனமா நம்ம பார்த்து அமைக்க வேண்டியது இருக்கும். இந்த விஷயம் மட்டும் இல்லை, இந்த வீட்டுல வந்து பிளான் போடும்போதும் நம்ம சிலதெல்லாம் பார்த்து கவனமா போடணும். அதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன் பாருங்க, அதையும் பார்த்துங்க. இப்போ இந்த வீதிஷ மனைகள்ல, அதாவது வீதிஷ மனைகள் சொல்லுவாங்க, திசை திரும்பிய மனைகள்ல பெரிய பிளாட் இருக்கு. அது வீடு எப்போதுமே வாஸ்து என்ன சொல்லுவாங்க, தென்மேற்கு சார்ந்து அந்த மனையில வீட்டு என்பதை அமைக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த பகுதி தானே தென்மேற்கு, அப்ப சென்டரா அந்த தென்மேற்கு சார்ந்து தான் நான் அந்த மனை என்பதை அமைக்க வேண்டியது இருக்கும். இல்ல அவ்வளவு இடம் இல்லாத பட்சத்துல என்ன பண்ணலாம்னா ஃபுல்லாவே நீங்க அமைச்சிக்கலாம், அது ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. ஆனா தலைவாசல்லாம் கரெக்டா கொஞ்சம் பார்த்து வச்சுங்க. இப்ப கிழக்கு பக்கம் ஒரு ரோடு போகுதுன்னு எக்ஸாம்பிளுக்கு வச்சுங்க, கிழக்கு பக்கம் இல்ல இந்த தென்கிழக்குன்ற மாதிரி கணக்கு ஓகேங்களா, அந்த கிழக்கு நினைச்சுப்பாங்க சில நேரத்துல. இந்த பக்கம் ரோடு போகுதுன்னு வச்சுங்க, நம்ம என்ன பண்ணலாம், இந்த பகுதியில வந்து வாசல் காம்பவுண்ட் கேட்டு மெயின் கேட்லாம் வரலாம்னு சொல்லியிருந்தோம்ல, ஆனா இந்த இடத்துல வந்து காம்பவுண்ட் கேட்டை வச்சுங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த பகுதியில சின்ன பகுதி இந்த பகுதி வரக்கூடாது. அதே போல மற்ற பகுதிகள்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த இடத்துல காம்பவுண்ட் கேட் என்பது அமைச்சிக்கிங்க. இந்த பகுதியில உள்ள வராங்க ஓகேங்களா. உள்ள வந்துட்ட பிறகு இப்போ வந்து இந்த இடத்துல வந்து வீடு என்ன அமைச்சிக்கிறாங்க. வந்துட்டு இந்த கார்னர்ல வந்து இங்கேயும் நம்ம வச்சுக்கலாம். இங்கேயும் வந்து மெயின் டோர், அதாவது நிலவாசல் இங்கேயும் அமைச்சிக்கலாம். ஏன்னா இங்கே பாசிட்டிவிட்டி போட்டிருக்கேன் பாருங்க, டிக் போட்டிருக்கேன். இங்கே ராங் போட்டிருக்கிறது கெட்ட பகுதின்றது அமைப்பு. இந்த பகுதியில் டிக் போட்டிருக்கேன். தெற்கு பக்கமாக இது வரும். இந்த பகுதியில் வந்து தலைவாசல் வச்சுக்கூட உள்ள வரலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உள்ள வந்துட்ட பிறகு பெரிய ஆளு. சவுத் வெஸ்ட்ல எப்போவுமே மாஸ்டர் பெட்ரூம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது MBR master bedroom note பண்ணிருக்கேன் பாருங்க. South west west சார்ந்து வரும், சரிங்களா? அதை பார்த்துங்க. அடுத்து இந்த கார்னர்ல toilet bathroom, attach toilet bathroom ஒன்று போட்டிருக்கிறேன். இது மேற்குல ஒரு மேற்குல வந்து டாய்லெட் பாத்ரூம் என்பது வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ இந்த பகுதியில் டாய்லெட் பாத்ரூம் ஒன்று வந்திருக்கு, ஹால் வந்திருக்கு. அதே போல தென்கிழக்குல வடமேற்குல கிச்சன் வரலாம். இந்த பகுதியில் வந்து தென்கிழக்குல போட முடியாது, போட்டாலும் போட்டுக்கலாம், செகண்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே கிச்சன் இங்கே போட்டிருக்கேன், இங்கே என்ட்ரன்ஸ் வச்சிருக்கேன் பாருங்க. இந்த பகுதியில் வடக்கு பகுதியில் டைனிங் என்பது வரலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதே போல இந்த வடகிழக்குல பூஜா ரூம் வரணுன்ற விஷயங்கள் இருக்கு. இந்த இடத்துல பூஜா ரூமு, சாமி வந்தது பார்த்தீங்கன்னா இது வடக்கு பக்கமோ இல்லை கிழக்கு பக்கமோ இல்லை வடகிழக்கு சார்ந்தோ திசை இருக்கிறவே பார்த்துக்கணும். சாமிக்கு எந்த தோஷம்ன்றதுனால தனியாக வச்சுக்கலாம். இப்போ இந்த இடத்துல செகண்ட் பெட்ரூமாக இந்த கிழக்கு பக்கம் ஒரு second bedroom BR bedroom note பண்ணியிருக்கேன். இந்த கார்னர்ல வந்து டாய்லெட் பாத்ரூம், இது கிழக்கு பகுதி தான் டாய்லெட் பாத்ரூம் என்பது ரெண்டாம் பட்சமாக வரலாம். இப்படி அமைப்பை நம்ம ஏற்படுத்திக்கணும். ஆனால் சில நேரத்துல வந்து நம்ம தவறு பண்ணிடுவோம். இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தென்மேற்குன்றது இந்த பகுதி, ஓகேங்களா? இந்த பகுதி வடமேற்கு வடகிழக்கு அக்னின்றதுமே வரும். அதை நம்ம நார்மலா இருக்கக்கூடிய திசைகள் நினச்சின்னு நம்ம கரெக்டா நார்மலா இருக்கக்கூடிய வாஸ்தை ஃபாலோ பண்ணுவோம். ஆனால் இங்க திசைகள் திரும்பி இருக்கக்கூடிய காரணத்தினால ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி எந்தெந்த விஷயங்கள் ஒன்றுன்னு சொல்லி பார்த்து நான் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் போட்ட மாதிரி நம்ம அமைக்க வேண்டியது இருக்கும். இது போன்ற பல திசை திரும்பிய மனைகளுக்கு நம்ம வந்து பிளான் போட்டு கொடுத்துருக்கோம். இப்போ இந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டுன்ற அமைப்பு என்பது போட்டுக்கிறேன் பாருங்க. இப்போ இந்த படிக்கட்டுன்றது இந்த கார்னர்ல இருந்து தெற்கு தென்மேற்கு சார்ந்தவை நீட்டா மேலே ஏறுது பாருங்க. இந்த படிக்கட்டு தெற்கு பக்கம் தென்மேற்கு பக்கம் மேற்கு சார்ந்த வகையில படிக்கட்டு வரணும். இப்போ இந்த பெட்ரூம்க்கு வந்து வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த ரஃபுக்காக தான் போட்டிருக்கேன். இந்த கார்னர்ல வச்சுங்க, இந்த பகுதியில பண்ணிட்டு ஓப்பன் பண்ற மாதிரி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து இந்த மனையில வந்து பாத்தீங்கன்னா இந்த போரு சப்போஸ் சம்பு எதாவது அமைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இது வந்து வடகிழக்கு பகுதி தானே, போரு சம்பு இங்க வைக்கலாம். இல்லைன்னா இந்த கார்னர்ல இல்லை இப்படி இங்கே வச்சுக்கலாம். ஏன்னா ரெண்டுமே வந்து இந்த வடக்கு பகுதி ரெண்டுமே போரு சம்பு என்பது வரலாம், இல்லை இங்கே கூட வரலாம், போரு சம்பு என்பது வரலாம். ஆனால் என்ட்ரன்ஸ்லேயே இருக்கிறதுனால கொஞ்சம் தள்ளிங்க நான் போட்டுக்கிறேன். இதே செப்டிக் டேங்க் எதாவது அமைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இது வடமேற்கு பகுதியில தான் வரணும். ஆனால் இந்த பகுதியில் சப்போஸ் இடம் இருந்துச்சுன்னா இந்த பகுதியில் என்பது வடமேற்கு பகுதியில் இங்கே அமைச்சிருங்க. அப்படி ஏதாவது வேற ஏதாவது இடம் இல்லைன்னா கிழக்கு பக்கம் இந்த பகுதியில் இந்த பக்கமாக கூட செப்டிக் டேங்க் என்பது ரெண்டாம் பட்சமாக வரலாம், ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. ஆனால் கொஞ்சம் என்ட்ரன்ஸ் இல்லாதமே கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம அமைக்க வேண்டியது இருக்கும். இதை நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். பார்க்கிங் ஏதாவது விடுற மாதிரி இருந்தால் கார் உள்ள வந்து இந்த தென்கிழக்கு பகுதியில் பார்க்கிங் என்பது கார் பார்க்கிங்லாம் அமைச்சிக்கலாம். அதே போல் வந்து வடக்கு பகுதியில் கார் பார்க்கிங் அமைச்சிக்கலாம். இந்த வடகிழக்குல மட்டும் வெயிட் எல்லாமே ஏற்றாத மாரி செடிகள் இது போன்ற விஷயங்களை வந்து அமைச்சுக் கொள்ளலாம். இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் வாஸ்து என்பது நம்ம நேரடியாக வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து வாஸ்து பார்த்து கொடுத்துருக்கிறோம். இல்லை வெளி மாநிலங்கள், அதர் ஸ்டேட்ஸு, அப்ராடுக்கும் டேரெக்டாக வந்து வாஸ்து பார்த்து கொடுத்துட்டு வரோம். இன்னும் பிளான் ஏதாவது போட்டு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் தொடர்பு கொண்டு பேசலாம். இல்லை ஆன்லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கன்சல்டேஷன் தேவைப்பட்டாலும் அந்த பிளான் லேஅவுட்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டு கன்சல்டேஷன் பெற்றுக்கொள்ளலாம். மெயினாக ஜாதகம் பார்க்கணும், நியூமராலஜி, குழந்தைக்கு பிஸ்னஸுக்கு பேர் வைக்கிறது, எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. நான் கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனல்லே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. மேலும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களை நாஸ்டா பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.